நண்பர்களே, புக் ஐடியா சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. நான் பார்த்தீங்கன்னா சித்தர்களுக்கு அழிவில்லை அப்படிங்கிற ஒரு பதிவில் பேசியிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சித்தர்கள் அதிகமாக கோவப்பட மாட்டாங்க, அதிகமாக பேச மாட்டாங்க அப்படிலாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு சித்தர்களை பற்றியும் பார்த்துக்கிட்டு இருந்தோம். லாஸ்ட்டாக பார்த்தது வந்து நம்ம போகர் சித்தரை பற்றி பார்த்தோம். அந்த போகர் சித்தர் நம்ம திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் இருக்கக்கூடிய முருகன் சிலையை நவபாசனம் கொண்டு அமைச்சிருக்காங்க. அந்த ஒன்பது விஷயங்களை முறித்து சரியான ஒரு மருத்துவ குணத்தோடு அந்த முருகன் சிலையை வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அதுக்கு முக்கிய காரணம் அவருடைய மனசு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மனசு. நம்ம மனசை எந்த அளவுக்கு மௌனமாக வச்சுக்கிறணும், நம்ம எப்படி நம்ம மனசை வந்து சரியான முறையில் வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். நம்ம மனசு தாங்க எல்லாத்துக்கும் முக்கிய காரணமே. நம்ம மனசை வந்து சரியாக நம்ம வச்சுருந்தோம்னாலே எல்லாமே சரியாயிடும். மனசு மட்டும் சரியாக இல்லை அப்படின்னா நம்ம எந்த ஒரு செயலையும் நம்மளால் செய்ய முடியாது. அது ஞானியாக இருந்தாலும் சரி, சித்தர்களாக இருந்தாலும் சரி, டாக்டராக இருந்தாலும், மருத்துவர்களாக இருந்தாலும், இல்லை நான் பெரிய லெவலில் ஒரு அதிகாரியாக இருக்கேன் அப்படின்னாலும் எனக்கு வந்து மனசு தான் முக்கிய காரணம். மனசு சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய செயலை நம்ம கண்டிப்பாக செய்ய முடியும். அந்த மனசை எப்படி நான் ஒருநிலைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நமக்கு சித்தர்கள் நிறையா சொல்லியிருக்காங்க. ஏன்னா சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்கன்னு சொல்கிறத விட அவங்க கடைப்பிடிச்சிருக்காங்கன்னு தான் சொல்ல முடியும். நான் வந்து இப்போ ஞானம் பெறணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து என் மனசு எந்த லெவலில் இருக்குன்னு நான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். என் மனசு வந்து சரியாக இல்லை, கரெக்டாக இல்லை அப்படின்னா நான் எந்த செயலை செஞ்சாலும் அது சரியாக இருக்காது. அது நான் வந்து போய் யோகாசனம் பண்ண போகிறேன், நான் வந்து சித்தராக போகிறேன், நான் காட்டுக்குள்ளே போய் உட்காந்து ஞானம் பெற போகிறேன் அப்படிலாம் சொன்னாலும் அது சரியாக வராது. நம்ம மனசு எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். இதுக்கு ஒரு சின்ன குட்டி கதை சொல்லணும் அப்படின்னா, இப்போ நிறைய பேர் நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என் மனசு சரியில்லை, என் மனசு ரொம்ப கஷ்டப்படுது, இன்றைக்கி ரொம்ப ஒரு விரக்தியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு முக்கிய காரணம் நம்மளோட மனசை தவறான முறையில் செயல்படும் போது அந்த இடத்துக்கு நம்ம போய் செஞ்சிடும். தவறான ஒரு விஷயங்களை செய்கிறப்ப அந்த பதட்டம் அந்த இது எல்லாமே நம்ம வந்து தேவையில்லாத ஒரு விஷயங்களை கொண்டு போய் நம்மளுடைய மனசை ரொம்ப ரொம்ப பதட்டப்பட வைக்கிது. இதுக்கு முக்கிய காரணம் நம்ம மனசு. அந்த மனசை சரியான முறையில் நம்ம கையாளணும் அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. தேவையான இடத்துல நம்மளோட சிந்தனைகளை குறைச்சிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு குட்டி கதை சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஒரு இவர் வந்து யார், புத்தர் சொல்லணும். புத்தர் வந்து தன் சீடர்களோட போயிருக்காங்க. ஒரு நட பெரிய ஒரு நடைப்பயணம். நடைப்பயணம் போகிற வழியில் வந்து இளைப்பாறிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் தங்கியிருக்காங்க. அப்போ தங்கினப்போ வந்து ஒரு சீடரை கூப்பிட்டு பக்கத்தில் இருக்க குளத்துல போய் தண்ணி எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க. அந்த சீடரும் போயிருக்காப்புல. சீடர் போனப்போ பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த குளத்துக்குள்ளே அவர் இறங்குறப்ப ஒரு வண்டி மாடு வண்டி உள்ளே போயிடுச்சு. வண்டி உள்ளே போனதுமே அந்த குளம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கலங்கிடுச்சு. கலங்கவுமே வந்து தண்ணி வந்து கலங்கல் தண்ணி ஆயிடுச்சு. கலங்கல் தண்ணி ஆனதுமே ஒரு சீடர் என்ன பண்ண, ஐயோ இதை நம்ம குருவுக்கு கொடுத்தோன்னா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தண்ணி எடுக்காமல் வந்துட்டார். வந்துட்டு இவர்கிட்ட புத்தர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து தண்ணி இதாகிடுச்சு, கலங்கிருச்சு, அதனால் நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. சொல்லிட்டு வந்து ஒரு ஒரு மணி நேரம் கழித்து திரும்ப இவர் அனுப்புகிறாரு, போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துட்டு தண்ணி வந்து சுத்தமாக இருக்குது. சுத்தமாக இருந்ததுமே திரும்ப எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. வந்து கொடுத்ததுமே அவர் கேட்குறாரு, எப்படி என்ன பண்ண, சுத்தம் பண்ண ஏதாச்சும் ஒரு வித்தை பண்ண இல்லை ஏதாச்சும் பண்ணீங்களா அப்படின்னு கேட்குறாரு. இல்லையே, நான் அப்படிலாம் எதுவும் பண்ணலை குருவே, அது பாட்டுக்கு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து அந்த குளத்தில் கலங்கியிருக்கிறது போல தான் நம்ம மனசும். நம்ம மனசை சரியான இடத்துல அதுவாகவே விட்டுறணும். நம்ம இது அந்த இது இது செய்யணும், அதை செய்யணும், இப்படி இருக்குது அப்படி இருக்குது, நான் ஒருத்தவங்கள்ட்ட பேசணும், இதாக இருக்குது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறத விட நம்ம வந்து நம்ம மனசை தானாகவே விட்டுட்டாலே அதுவாக சரியாயிடும். இந்த தண்ணி எப்படி வந்து கொஞ்ச நேரத்தில் அதாக நம்ம எதுவுமே பண்ணலை, அது கலங்கிருந்துச்சு, கலங்கினதுமே இஞ்சி அந்த மண் வந்து அடியில் போயிடுச்சு, தண்ணி சுத்தமாயிடுச்சு. அது மாதிரி நம்ம மனசை வந்து ஒரு இதாக விட்டுறணும். எண்ணங்களை ஃபஸ்ட்டு நம்ம கவனிக்கணும். அதை எப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, மனதை ஒருநிலைப்படுத்த எளிமையான வழிகள் வந்து என்னென்னா, தற்சமயம் நம்ம சிந்தனைகள் எதை நோக்கி இருக்கிறது என்பதை கவனித்து அதன் தொடக்கத்தை அறிய முற்பட வேண்டும். அது தேவையற்றது தோன்றினால் அதை தொடக்கத்திலே நம்ம தவிர்ச்சணும். நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து செய்கிறதுக்கு முன்னாடி இந்த இது தப்பு அப்படின்னு தெரிஞ்சிட்டோன்னா அந்த இதை தொடாமல் இருந்தாலே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி நமக்கு பிடித்த செயல்களை சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்ளும் பொழுது தானாகவே நம் மனதை ஒருநிலைப்படுத்தி விடுவோம். எனவே செய்யும் வேலையை ரசித்து செய்ய வேண்டும் நம்ம அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய செயல்பாடு எல்லாமே ஒரு விஷயத்தை நோக்கி செய்யும்போது அதை ரசித்து ரொம்ப ஒரு இதாக செஞ்சோம் அப்படின்னா, சரியான செயலை செஞ்சோன்னா நம்ம மனசு வேறு எங்கேயுமே போகாது. இப்போ ஒரு கிரிக்கெட் விளாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய பேட்டிங்ஸில் இருக்கப்ப நம்ம பேட் பண்ணுறப்ப கரெக்டாக அந்த சிந்தனை இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அந்த பாலை சரியான முறையில் கையாள முடியும். இல்லைன்னா நம்ம டக் அவுட் ஆகிட்டு தான் வெளியில் வரணும். அது மாதிரி நம்மளுடைய செயல்பாடை சரியாக கணிச்சு நம்ம ரசித்து அந்த வேலையை செஞ்சோன்னாலே கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி தியானம், உடற்பயிற்சி, சீரான உணவு முறை, சரியான உறக்கம் போன்ற பழக்க வழக்கங்கள் பொதுவாக மனசை ஒருநிலைப்படுத்தும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து செயல்பாடை வந்து ரொம்ப தெளிவாக இந்த இடத்துல இது பண்ணணும். நிறைய பேர் இந்த விஷயங்களெல்லாம் நம்ம சோம்பேறித்தனமாக எதுவுமே செய்கிறதில்ல. சோம்பேறித்தனம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செயல்பாடுக்கு பெரிய ஒரு எதிரியே. நம்ம சோம்பேறித்தனத்தை அகற்றினாலே நம்ம மனசு வந்து ஒருநிலைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு செயல் அல்லது முயற்சிக்கேற்ற எந்த முரண்பாடுகள் செய்ய தொடங்கினாலே பிற சிந்தனைகள் நம்ம மனதில் தாங்காது, சாரி தங்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு உண்மையில் எது தேவை எது தேவையற்றது என்பதை அறிந்து கொண்டால் நமக்கு தேவையானவற்றை நாம் முதன்மைப்படுத்த வேண்டும். எனவே தேவையற்ற சிந்தனைகளை தொடக்கத்திலே தவிர்த்து விடலாம். கவன சிதறல்கள் பொதுவாக நம் எண்ணங்கள் கற்றும் சுற்றுப்புறத்திலிருந்து வருவதாகத்தான் இருக்கும். எனவே நம் செயல் அல்லது முயற்சிக்கேற்ற பொருத்தமான சூழலில் அவற்றை மேற்கொள்வது நமக்கு நல்ல பலனை தரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகமாக சிந்தித்தால் நமக்கு ஆபத்தான செயல்பாடுகளும் உண்டாகும். சிந்தனைகள் குறைக்க வேண்டும். எதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும் என்பதை நாமே அறிய வேண்டும்.
நம்ம சிந்தனைகளை வந்து நம்ம சரியாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய செயல்பாடு சரியாயிரும். செயல்பாடு சரியாயிட்டாலே நம்மளுடைய செயல்கள் எல்லாமே தெளிவாகும். நம்மளோட தெளிவாயிட்டோம் அப்படின்னா நம்ம மனசு எல்லாமே சரியாயிரும், நம்ம உடம்பு சரியாயிரும், நம்மளுடைய அடுத்த எண்ணங்கள் எல்லாமே சரியாக இருக்கும். நாலு பேர்த்துக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணம் நம்ம மனசு சரியாயிட்டாலே எல்லாத்துக்கும் வந்துடும். நமக்கு வந்து அதிக ஆசைகள் எல்லாமே குறைஞ்சிரும். குறைய ஆரம்பிச்சிட்டாலே நம்ம செயல்பாடு நல்லா இருக்கும், நம்ம உடம்பும் நல்லாயிருக்கும், நம்ம சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருப்பாங்க. எல்லாமே நல்லா ஆயிட்டாலே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லா விஷயங்களும் அடுத்தடுத்த விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியே கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனசை நம்ம கரெக்டாக வச்சுருக்கணும். நம்மளோட நிறைய இதில் சொல்லியிருப்பாங்க, ஒரு பாட்டில் கூட சொல்லியிருப்பாங்க, நம்மளுடைய மனசு எந்த அளவுக்கு ஆழத்தில் இருக்குது, அந்த ஆழத்தில் என்னவென்றுங்கிறதெல்லாம் சொல்லியிருப்பாங்க. நம்ம மனசை எவ்வளோ உள்ள ஆழத்தில் இருந்தாலும் சரியான இடத்துல எடுத்து நம்மளுடைய செயல்பாடை சரியாக செஞ்சாலே போதுங்க, நம்மளுடைய செயல்பாடு எல்லாமே நல்லாயிருக்கும். அதைத்தான் சித்தர்கள் ஃபஸ்ட்டு கவனிச்சாங்க. அந்த இதுக்கேற்ற மாதிரி தன்னுடைய மனசை வந்து ஒருநிலைப்படுத்தினாங்க. ஒருநிலைப்படுத்தி ஞானம் பெற்று அவங்களுடைய செயல்பாடு எல்லாம் மருத்துவ குணத்தோட பயங்கர டாப்பில் இருந்து இன்றைக்கும் நம்மளை வந்து காத்துக்கிட்டு இருக்க அளவில் அவங்களுடைய மருத்துவத்தெல்லாம் செஞ்சுட்டு போயிருக்காங்க. அது மாதிரி தான் நம்மளுடைய மனசை சரியாக வச்சுக்கிட்டோன்னாலே நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஓகே, நன்றி நன்றி.